நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பலை. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை. அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை, இந்த மேடைக்குரிய கௌரவத்தை நான் குறைத்துக் கொள்ள விரும்பலை. அதுதான் உண்மை. அதை நீங்கள் புரிந்துக்க. நானாக இருந்தாலும் சரி, தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி, அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் சரி, என்ன சொன்னோம்? மாற்றுக் கட்சி தான் சொன்னோம். அந்த கட்சியுடைய பேரை கூட சொல்ல எங்கள் வாய் வரல. காரணம், எத்தனையோ கட்சி இருக்குது, எத்தனையோ கட்சி பேரை சொல்கிறோம். ஆனால் இந்த கட்சியின் பேரை சொல்ல நாங்கள் மறுப்பதற்கு என்ன காரணம்?
அனாதைகளா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கா. நான் நான் தனிச்சு நிற்கிறேன்னா அனாதையா? நீ அப்படிதான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்த. அனாதை பயலை பார்த்து ஏன் அரண்டு போய் திரியிற? எதுக்கு திரியிற? பெரியாரை வச்சுக்கிட்டு பேசிட்டே இரு. நீ பெரியாரை பேசிக்கிட்டே இரு. நான் பிரபாகரனை பேசிருக்கேன். பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன். நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேளு. யார் பெரியாருன்னு தெரியும்.
ஆனால் இன்றைக்கு சில கட்சிகளை பார்க்கிறோம், தொடங்கிய உடனே ஆட்சிக்கு வருகிறோம், ஆட்சிக்கு வருவோம் என்று சொல்லக்கூடிய நிலை இன்றைக்கு நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் தான் அடுத்த ஆட்சி, நாங்கள் தான் அடுத்த முதல்வர் என்று சில அநாத நிலையை சுற்றி கொண்டிருக்கக்கூடியவர்களெல்லாம் இன்றைக்கு அதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நான் யார், எப்படிப்பட்டவர், எந்த கட்சி, எந்த கட்சி தலைவர் என்றெல்லாம் சொல்ல விரும்பலை. காரணம், அவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்டுவதற்கு நான் தயாராக இல்லை. அதுதான் உண்மை. அவர்கள் பெயரை சொல்லி இந்த மேடைக்கு உரிய அங்கீகாரத்தை, இந்த மேடைக்குரிய கௌரவத்தை நான் குறைத்துக் கொள்ள விரும்பலை. அதுதான் உண்மை. அதை நீங்கள் புரிந்துக்க. நானாக இருந்தாலும் சரி, தம்பி உதயநிதியாக இருந்தாலும் சரி, அண்ணன் துரைமுருகனாக இருந்தாலும் சரி, என்ன சொன்னோம்? மாற்றுக் கட்சி தான் சொன்னோம். அந்த கட்சியுடைய பேரை கூட சொல்ல எங்கள் வாய் வரல. காரணம், எத்தனையோ கட்சி இருக்குது, எத்தனையோ கட்சி பேரை சொல்கிறோம். ஆனால் இந்த கட்சியின் பேரை சொல்ல நாங்கள் மறுப்பதற்கு என்ன காரணம்? உண்மையிலே ஒரு அரசியல் கட்சியாக இருந்து, மக்களுக்காக பாடுபட கட்சியாக இருந்து, உழைக்கக்கூடிய கட்சியாக இருந்து, உண்மையிலேயே தமிழனுக்காக பாடுபட கட்சியாக இருந்தால் நான் சொல்லலாம். வேஷம் விட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நான் அடையாளம் காட்ட விரும்பல தான் உண்மை. நாற்பத்தொம்பதில் தொடங்கி இந்த இயக்கம் ஐம்பத்தேழில் முதல் முதல்ல தேர்தல் களத்திலே நாம் ஈடுபட்டோம். அதுவும் தேர்தல் களத்தில் ஈடுபடலாமா வேண்டாமா என்று திருச்சியிலே நடைபெற்ற மாநாட்டிலே அண்ணா அவர்கள் அந்த மாநாட்டிலே கூடியிருந்த மக்களிடத்தில் ஓட்டுப்பெட்டியை வச்சு வாக்குச்சீட்டு வாக்குச்சீட்டை கொடுத்து ஓட்டுப்பெட்டியை வச்சு ஒரு துண்டு சீட்டை கொடுத்து அதில் தேர்தலில் ஈடுபடலாம், ஈடுபட வேண்டாம் என்று எழுதி போடுங்கள் என்று சொல்லி அதற்கு பிறகு அந்த பெட்டியில் விழுந்த சீட்டுகள் எல்லாம் எடுத்து எண்ணி பார்த்து தேர்தல் களத்தில் ஈடுபடலாம் என்பதை அதிகமான அளவிற்கு எழுதி போட்ட காரணத்தால் தேர்தலில் ஈடுபட்டோம். அதான் உண்மை. ஐம்பத்தேழு ஈடுபட்ட தேர்தலில் பதினைந்து இடங்களில் சட்டமன்ற உறுப்பினர்களாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டோம். பதினைந்து இடங்கள் முதல் முதல் ஐம்பத்தேழுல. அதற்கு பிறகு அறுபத்தி ரெண்டுல ஐம்பது இடங்களுக்கு மேல் வெற்றி பெற்றோம். எதிர்கட்சி வரிசையில் போய் உட்கார்ந்தோம். அதை தொடர்ந்து அறுபத்தேழுல ஆட்சி பொறுப்பேற்றோம். அண்ணா தலைமையில் ஆட்சி பொறுப்பேற்றோம். ஆட்சி பொறுப்பேற்ற அண்ணா அவர்கள் தொடர்ந்து நீண்ட ஆண்டு காலம் நம்மிடத்திலே வாழ முடியாமல் ஒரு கடுமையான நோய்க்கு ஆளாக்கப்பட்டு அதற்காக அமெரிக்காவுக்கு சென்று அறுவை சிகிச்சை எல்லாம் செய்துவிட்டு கூட வந்தார். ஆனால் நம்மிடத்தில் அவர் தொடர்ந்து வாழ முடியாத நிலைக்கு ஆளாகி நம்ம எல்லாம் விட்டு பிரிந்து விட்டார். அண்ணா மறைவுக்கு பிறகு கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்றார். கலைஞர் அவர்கள் ஐந்து முறை முதலமைச்சராக தமிழ்நாட்டின் ஆட்சி பொறுப்பிலிருந்து ஆட்சியை நடத்தி காட்டியிருக்கிறார். அதற்கு பின்னால் ஆறாவது முறையாக இந்த ஸ்டாலின், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், உங்களால் தமிழ்நாட்டு மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு நம்முடைய ஆட்சி திராவிட மாடல் ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சி என்றால் என்ன என்று கேட்பவருக்கு ஒரே ஒரு பதில், இங்கே கூடியிருக்கிற நீங்கள் தான் இது அடையாளம். இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல் சொன்னாவே சிலருக்கு ஒரே கோபம் பொத்துக்கிட்டு வருது, வீர ஆவேசம் வருது. ஆவேசம் வரட்டும், கோபம் வரட்டும், இப்படி சொல்ல சொல்ல தான் திராவிட மாடல் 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 நாங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். அதுக்காக நாங்கள் பயந்துட்டு போய் மூலையில் ஒடுங்கிட மாட்டோம். நீங்கள் சொல்ல சொல்லத்தான் கழகம் மேலும் வளர்ந்து கொண்டிருக்கு. நீங்கள் இப்படி தரக்குறைவாக பேச பேசத்தான் இன்றைக்கு உங்கள் இடத்துலேருந்து எல்லாரும் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், இந்த கூட்டத்தை பார்த்தாலும் தெரியும். பேசணும். நான் கூட பல நேரங்கள் சொல்வது உண்டு, கவர்னர் ராஜ் ஆளுநராக இருக்கக்கூடிய கவர்னர் அவர்கள் தேவையில்லாத வேலையெல்லாம் செய்கிறாரு, நம்ம எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு, திராவிடல் திராவிடங்கிற சொல்லுக்கு எதிர்ப்பதமாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, ஆரியத்துக்கு ஆதரவாக பேசிக்கிட்டு இருக்கிறாரு, இப்படி மதத்தை மையமாக வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறாரு என்னெல்லாம் வருத்தப்படுவது உண்டு. பேசட்டும், அவர் பேச பேச தான் நமக்கு ஆதரவு ஜாஸ்தி ஆகுது. அதனால சில பேர் கவர்னரை மாற்றுங்கள் மாற்றுங்கன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் சட்டமன்றத்தில் நான் கவர்னர் மாற்றுங்க தீர்மானம் போட்டிருக்கிறோமா? அதே மாதிரி தான் நீங்கள் யாரை நம்ப நம்பி நம்பி போனீங்களோ அது வீணாக போச்சு அப்படின்னு வருத்தத்தோடு வந்திருக்கீங்களோ அவங்க இன்னும் பேசிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். பேசிக்கிட்டே இருந்தால் தான் மக்கள் தெளிவாக புரிஞ்சுப்பாங்க. மக்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சூரியனை பார்த்து என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை நமக்கு. நாம் நம்ம வேலையை பார்ப்போம். நமக்கு மக்கள் நம்மை நம்பி நம்மிடத்துல நாம் தந்த வாக்குறுதிகளை உறுதிமொழிகளை நம்பி நம்மிடத்தில் ஆட்சி ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஆக அந்த உறுதிமொழிகளெல்லாம் படிப்படியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
பெரியாருடைய பெருந்தொண்டர்கள், பெரியாருடைய வழித்தோன்றர்கள், வழிபாட்டாளர்கள் அங்க வந்து பேசணும். சீமான் பெரியாரை திட்டார், பெரியாரை இழிவா பேசிட்டார், அதனால அவருக்கு ஓட்டு போடாத அப்படின்னு நல்ல ஆண்மகன் சொல்லணும். எப்படி சொல்லணும்? அங்க வந்து சொல்லணும். பெரியாரை பற்றி பேசி ஓட்டு கேட்கணும். சரியான வீரமிக்க ஆண்மக்கள் அங்க வந்து பேசணும். அங்க பெரியார் அங்கே சொல்லிட்டு காந்தி படத்தை கேட்டு ஓட்டு கேட்டா இந்த செருப்பு வச்சு பிடிச்சிட்டு வேணும். ஒன்னு பேர் துப்பு இல்லை. எதுக்கு உனக்கு பெரியார்? பெரியார் தானே கட்சி ஆரம்பிச்சீங்க. எந்த இடத்துல உனக்கு கொள்கை இருக்குது? ஆரிய எதிர்ப்பு, ஆரிய ராஜாஜி துணை இல்லாம திமுக அரியணையில ஏறிச்சு. நீ என்ன வீரமிக்க ஆண் மக்கள் ஆரிய எதிர்ப்பு? ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியனின் பேர இந்த திருட்டு திராவிட படையை கடக்க எவ்வளவு நேரம் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க? இது ஒரு கூட்டம். முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்ந்து நூற்றம்பது பேரை கூட்ட முடியல. நீ என் ஒத்த மகனை எழுத்து மொத்த பேரும் திரண்டு நின்றுட்டு இருக்கேன். என் தலைவனை எழுத்து இருபது நாடு சேர்ந்து சண்டை போட்டேன். இத்தனை கட்சியை கூட்டிக்கிட்டு என்னை ஒத்த பயிரை எழுத்து நிற்க முடியல உன்னால. கேட்கறது கேள்விக்கு பதில் சொல்லு. ஆரிய எதிர்ப்பு தானே. பிரசாந்த் கிஷோர் பாண்டே யாரு? பீகாரிய பிராமணன். அவனையும் கூட்டியிருந்த இங்க எங்களுக்கு ஒரு தம்பி இருக்கான். இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேயை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அறிவாளி ரங்கராஜ் பாண்டே. அவனுக்கு இந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டேக்கு தமிழ்நாடு தெற்கது வடக்குது, எத்தனை ஆறு இருக்கு, ஏரி இருக்கு, குளம் இருக்கு, எத்தனை சமூகம் இருக்கு, எதுவும் தெரியாது. ஆனா பாண்டே தெற்கு வடக்குல முக்கு முடு கூட தெரியும். நீ அவனை ஸ்ட்ராட்டஜிஸ்டா வச்சு வேலை செய்ய பார்ப்போம். இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை குடிச்சு வந்த, அவன் யாரு? சூத்திரனா இல்லை சத்திரியனா இல்லை வைசியனா? யார் அவன்? நீ சொல்ற சோகால்டு ஆரிய பிராமணன் தானே. அந்த ராபின் சிங் சர்மாவுக்கு பதிலாக எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா. அவர் பேர் அறிஞர், அவருக்கு தமிழ் தெரியும், தமிழ் இலக்கியம் தெரியும், பாண்டேக்கும் தெரியும். அவங்கள வச்சு ஒரு தடவை வேலை செஞ்சு பாரு. அடிச்ச அடியில செவில் திரும்பி எஸ் வி சேகர் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்காங்க. நீ என்ன வைக்கிற? எஸ் வி சேகர் அப்பாவுக்கு எதுக்கு பேர் வைக்கிற? எதுக்கு வைக்கிற அந்த பேரை தெருவுக்கு? வா, தமிழ் இலக்கியத்தை இந்த ஆவணத்தை சேர்த்து வச்ச எங்க தாத்தார்கள் தமிழ் தாத்தா உவே சாமிநாதர் பேரை வச்சு தனித்தமிழ் அடிகளார் மறைமலை அடிகளின் குரு ஒருத்தர் இருக்கார், ஆசான் சூரியநாராயண சாஸ்திரிங்கிற தன் பேரை பரிமார் கலைஞர் என்று மாற்றி வச்ச பெருந்தகை, அவர் பேரை வை. தமிழ் இலக்கிய உலகில் பெரும் பாய்ச்சல் ஏற்படுத்தி எங்க பாட்டன் ஒருத்தர் இருக்கான் பாரதி, அவன் பேரை வை. எதுக்கு எஸ் வி சேகர் அப்பா பேர் வைக்கிறீங்க?
நீங்க சொன்னதை நிறைவேற்றிட்டேன், நான் சொல்றதை நிறைவேற்றி கொடுன்னு என்ன சொன்னீங்க? தேர்தலில் உங்களுக்கு ஓட்டு கேட்க, அவர் ஓட்டு கேட்டால் அவர் வாழ்கிற தெருவில் இருக்கிற பிராமணன் கூட உங்களுக்கு போட மாட்டான். என்ன உளவுத்துறை வச்சிருக்கீங்க? அதிகாரிகளை மாற்றுங்க, நல்ல சர்வே எடுத்து தர சொல்லுங்க.
உங்களுக்கு ஆலோசனை எக்ஸ்ட்ரா.
எனக்கு எதுக்கு நிறைய இருக்கு, எனக்கு தேவையில்லை. எனக்கு காது வெளியே வலிக்கிட்டு இருக்கு. இருக்கிற முறையை செயல்படுத்த நேரம் இல்லை, காலம் இல்லை. நீங்க பாருங்க பேசிக்காது. எனக்கு அதுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, நானே பெரிய ஸ்ட்ராட்டஜி.
பெரியார் பத்தி பெரியார் பத்தி எதுக்கு வந்து பெரியாரா பெரியாரா வரலாறு இருக்கக்கூடாது?
பெரியார் நீங்கள் திராவிட குறியீடாக நிற்கிறீங்க. நாங்கள் எங்கள் தலைவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுச்சி, அதனுடைய முகம், முகவரி, பேர் பெரும் அடையாளமாக நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழி. எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர், முகம், முகவரி, அடையாளம் எல்லாம் ரெண்டு நாள் எதிர் எதிர் கோட்பாடு. திராவிடத்தின் குறியீடு பெரியார், தமிழ் தேசியத்தின் பெரும் குறியீடு பிரபாகரன். அப்ப ரெண்டு தானே மோதணும் தம்பி.
இல்ல, அதுதான் அவங்க கேக்குறாங்க. ஆண்டன் பாலசிங்கம் அவருடைய புத்தகத்துல திராவிட புலிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்றப்ப அந்த கோட்பாடு அவர் தந்த கோட்பாடுக்கும் நீங்க தரக்கூடிய கோட்பாடுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. அப்ப திராவிட ஈழம் கேட்க வேண்டியதானே, ஏன் தமிழ் ஈழம்னு வந்து வருது?
அது நீங்க தான் சொல்லணும்.
நீங்க உங்க வசதிக்கு பேசிக்காதீங்க. திராவிட திராவிடம்
ஆண்டன் ஆண்டன் பாலசிங்கத்தோட புத்தகத்துல திராவிட புலிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தல.
யாரு? எங்க அண்ணன் எழுதிக்கிறாரா? அப்படி எழுதிக்கிறாரா? எந்த இடத்துல எழுதிக்கிறாரு? நீ ஏதாவது பேசிக்காத. இப்ப அடிச்ச அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃகுல அவர்கள் செய்திருக்கார்கள். ஏன் அங்க திராவிடம் போகல? ஏன் போகல? ஏன் போகல? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட தூரு பிடிச்சிருந்தது. தொடச்சி தமிழ் தேசியம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்கக்கூடாது. புரியுதா?
ஏன்னா ஆண்டன் பாலசிங்கம் இல்ல, உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியலன்றதுக்காக கேட்கிறேன்.
திராவிட திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல?
அவர் சொல்லியிருக்காரா இல்லையா அப்படின்னு கேட்கிறேன்.
திராவிட புலிகள். நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா? எதையாவது பேசிக்க, துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராத. நான் நேருக்கு நேரம் நிற்கிறேன் பேசு. நான் தமிழனா திராவிடனா? உங்ககிட்ட கேட்கிறேன், நாங்கள் தமிழர்களா திராவிடர்? தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது என்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார். தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதிர்னா, இந்த திராவிட வேற பக்கம் இருக்கார், தமிழர் வேற பக்கம் இருக்கார். இருக்கிறாரா இல்லையா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும். தமிழ் தமிழை அழிய விடக்கூடாது, தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழுக்காக உழைக்க வேண்டும், தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்ற பேசுகிற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றார். இந்த மற்றவர்கள் யாரு?
நாங்க தமிழர்கள், என் மொழி அழிந்து விடக்கூடாது, என் மொழி சிதைந்து விடக்கூடாது, அதை காப்பாற்றணும், அதுக்காக உழைக்கணும், அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேல போராடி சேர்த்துருக்கான் என் முன்னவர்கள். அவன் மொழி போற மறவராக இருக்கான். அப்ப இந்த கூட்டத்தை தான் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யார்? அப்ப திராவிடன் இந்த மற்ற மக்கள் தனியா இருக்கான்ல, இருக்கானா இல்லையா? நான் கேட்கறது கேள்வி நீங்க கேட்டா நான் கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்க, நீங்க கேட்டா மட்டும் நான் சொல்லணுமா? நீங்க இந்த தலைமை ஆசிரியரா? நீங்க கேள்வி கேட்ட பதில் சொல்லுங்க. நான் கேட்கறது
நீங்க நீங்க தான் கட்சி தலைவர், நீங்க தான் பதில் சொல்லணும்.
அப்படிலாம் நான் கட்சி தலைவர் இல்லை,
தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க பதில் சொன்னா.
அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? அது அந்த ஞானசேகரனுக்கு ஏன் கொடுக்கல? இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. மூன்றரை ஆண்டுகளில் ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்குன்னு மாண்புமிகு ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சட்டசபையில பேசின பேச்சு அறிவார்ந்த பெருமக்கள் நீங்க கேட்டுக்கணும். ஒரு லட்சம் போராட்டம்னா ஒரு லட்சம் பிரச்சனை இருக்கு. எல்லாத்தையும் தீர்த்துட்டேன்னு சொன்னது யாரு? எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத நல்லாட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னது யாரு? ஒரு லட்சம் போராட்டம்னா அப்ப லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு மக்கள் போராடுறாங்க. இந்த ஒரு லட்சம் போராட்டத்திற்கு அனுமதி கொடுத்த நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்துல பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட தங்கச்சிக்காக போராட வந்த எங்களை அனுமதி மறுத்தது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் முன்னின்று போராடின போராட்டத்துக்கு அனுமதி மறுத்தது யார்? அப்ப குற்றவாளி ஞானசேகரன் அரசா? பதில் இருக்கா? என் வீடை முற்றுகையிட்ட மூணு மணி நேரம் அதிகாரம் கொடுத்து ஒளிபெருக்கி வச்சு பேசி என் படத்தை ஜட்டியோட பட்டையை போட்டு அடிச்சு நொறுக்கி பேசுற வரைக்கும் அனுமதி கொடுத்த காவல்துறை எங்களையே நான் பாதிக்கப்பட்ட தங்கச்சிக்காக நின்று போராட அனுமதி தரேன். பதில் உண்டா? பதில் இருக்கா? சபாநாயகர் பார நாடாளுமன்றத்துக்கும் சரி சட்டமன்றத்துக்கும் சரி கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து விலகி நடுநாயகமாக இருந்து சபையை நடத்தணும். அதான மரபு, அதான மரபு. தமிழ்நாட்டின் சட்டசபையினுடைய சபாநாயகர், உங்களுக்கு புரியுது, சபாநாயகர் அவர்கள் வந்து என் தம்பி ஞானசேகரன் பேசுறாருன்னா அது எப்படி எடுத்துக்கிறது? ஏன் அதை நீங்களாம் கேள்வி கேட்கல? எந்த பொறுப்பும் இல்லாம நடுநிலையா இருந்து அனைத்து கட்சி உறுப்பினர்களுக்கு அரவணைச்சு சபையை நடத்தக்கூடிய சபையின் நாயகர் ஒரு அக்யூஸ்ட, ஒரு குற்றவாளிய, ஒரு வன்புணர்வு இந்த மாதிரி ஒரு குற்றத்தில் ஈடுபட்ட ஒருவனை என் தம்பி ஞானசேகரன் சொல்றார் என்றால் இதை எப்படி எடுத்துக்கிறது? எதை பத்தி பேச நீங்க தகுதி, நேர்மை, அருகதை வச்சு அவதூறை தவிர ஒன்றை ஏதாவது இருக்கா? அற்ப விமர்சனம், அவதூறு குப்பை தவிர வேற ஏதாவது இருக்கா? ஆக்கப்பூர்வமா ஒரு கேள்வி என்னை நோக்கி எழுப்ப உங்களுக்கு ஏதாவது யாருக்காவது இருக்கா? யாருக்காவது இருக்கா? இருக்கா?
புதுசா நாங்க ஏதாவது பெரியாரை பத்தி பேசுறோமா? பெரியார் பேசியது எளியதை எடுத்து பேசுறோம். அதுல என்ன உங்களுக்கு என்ன மறுப்பு கேள்விட்ட?
புதுசா இப்பதான் பேசுறீங்க, முன்னாடி பேசுறீங்க.
அதுதான் நீங்க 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 காங்கிரஸ்ல இருந்து காங்கிரஸ் வாழ்க்கை பேசுறத நீங்க காங்கிரஸை திட்டிட்டு வெளியிட முடியாது.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் பேசுறீங்க.
கடவுள் இல்லை பேசியிருந்த பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை ஒன்றே குலம் ஒருவனே தேவன் ஏன் வெளியில வந்து பேசுனீங்க?
நாம் தமிழர் இயக்கம் ஆரம்பிச்சு பதினைந்து வருடங்கள் கழித்து பெரியாரை இவ்வளவு தூரம் கருத்தா கொடுத்துருக்கீங்க.
அது மாதிரி
ஆரம்பிச்சதுலேருந்தே ஏன் விமர்சிக்கிறாங்க?
இப்பதான் தலைவலிக்குது, அப்பதானே மாத்திரை போட முடியும்.
இப்ப இவ்வளவு நாளா ஆஹ், பெரியார் குறித்து ஒரு தவறான புரிதலை வந்து ஆஹ், நாம் தமிழர் தம்பிகளுக்கு ஏற்படுத்திருக்கீங்க.
தவறா தவறான புரிதல் தவறான புரிதல் இல்லை,
இல்ல, நீங்க நீங்க சொல்றதை கேட்டுதான் அவங்க நடந்திருக்காங்க. அப்படின்றப்ப அவங்களுக்கு தவறான புரிதல், ஒரு தவறான வழி.
அப்படி ஒண்ணும் இல்லையே. அப்பா பேரறிஞர் அண்ணா தவறான வழிகாட்டுதல் செஞ்சாருன்றீங்களா? ஐயா கருணாநிதி ரொம்ப நாளா திமுக வந்தா பெரியாரை ஏற்று பேசினார். சட்டசபையில இந்த கிழவனை ஏன் தேசிய பாதுகாப்புல கைது செய்யலன்னு கேட்டிருக்காரு ஐயா பக்தவச்சலம் ஆட்சி இல்லை. அதை எப்படி பாக்குறீங்க? பெரியாரை நாங்கள் நான் வழி நடந்த பாதைங்கிறதுக்காக அதை அமைதியாக கடந்து போனேன். நீங்க பெரியார் தான் எல்லா நோய்க்கும் மருந்துன்னு சொல்லும்போது எங்கள் முன்னவர்கள் செய்த ஈகத்தை, அவர்களுடைய போராட்டத்தை எல்லாவற்றையும் மறைச்சு ஒற்றை குறியீடா நிறு நிறுவும் போது அதை உடச்சு நொறுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கு. பெரியார் தான் எல்லாம் போது இல்லை. பல முறை சொன்னேன், பெரியாரும் போராடினார் ஏற்கிறோம், பெரியார் தான் போராடினார் ஏற்கல எதிர்க்கிறோம். நீ திரும்ப திரும்ப அதை நிறுவ நினைக்கும் போது அதை நொறுக்க வேண்டிய தேவை இருக்கு. நான் விட்டுட்டு பேசாம போயிருக்கேன். பின்னாடி வந்த ஒருவர் அதை வீழ்த்தி ஏறும்போது தமிழ் தேசிய அரசியல் இவர் எங்கள் கொள்கை வழிகாட்டி மறுபடி தொடும்போது ஆடுறான்னு அடிக்க வேண்டியது வருது. எந்த இடத்துல ஒரு கொள்கை எடுக்கிறீங்கன்னு கேட்க வேண்டிய தேவை வருது. விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் சும்மா விட்டுட்டு போயிருக்கலாம். என்னை எதிர்த்து போராடுறேன், எனக்கு முற்றுகையிடுறேன்னு சரி வா அப்படி வந்துருது. நீ பேசாம போயிருந்தா நான் பாட்டு பேசாம போயிட்டு இருந்திருப்பேன். நான் பலமுறை சொன்னேன், பெரியார் ஒளிகல்ல என் கோட்பாடு, பிரபாகரன் வாழ்கை என்பதான் கோட்பாடு, திராவிடம் ஒளிகல்ல என் கோட்பாடு, தமிழ் தேசியம் வெல்க வளர்க வெல்கங்கிறதான் என் கோட்பாடு. அதை நீ திரும்பி திரும்பி இந்தி ஒளிகல்ல தமிழ் வளர்க வாழ்க, அதான் எங்க கோட்பாடு. அடுத்தவன் தாய்மொழியை ஒழிக்கிறது இல்லை, என் தாய்மொழியை அழிக்க விடாமல் பாதுகாக்கிறதா என் கோட்பாடு. அப்ப நீ குறுக்க குறுக்க வந்து நிற்கும் போது அப்புறம் அண்ணன் என்ன, தம்பி என்ன, தாத்தா என்ன, அப்பா என்ன, ஐயா அண்ணன் கொய்யா அண்ணன் போட்டு வெல்றான்னு வெளுக்க வேண்டியதுதான். பாத்துக்கிறீங்க. சேர்ந்த யாரையாவது ஒருவரை, ஊடகவியலாளர்கள் மதிப்புமிக்க ஊடகவியலாளர் சேர்ந்த யாரையாவது ஒருவர் இரண்டு நிமிடம் பெரியாரை பற்றி பேசணும். ஐயா நீங்க கேள்வி கேட்டு தற்போது குற்போதெல்லாம் பேசக்கூடாது. நான் பேசுறது உள்வாங்க. அங்க பேசிய யாரையாவது சேர்ந்த யாரையாவது பெரியார் யார், பெரியார் பெரியார் அவர் யார், அவரை பற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுங்கன்னு.
ஏன் இவ்வளவு நாள் வெளியில ஏறி பேசாம இருந்துச்சு, திடீர்னு இப்ப சேர்ந்து பெரியாரை பத்தி பேசுறதுனால வெளியில வரியான்னா திமுக தேவைப்படுது. இஸ்லாமிய மக்களுக்கு பெரியார் இஸ்லாமிய இஸ்லாமியர்னு கூட சொல்ற துளுக்கேன், அவனுக்கு இந்த நாட்டுல என்ன சம்பந்தம் இருக்கு? நீ எந்த நாட்டுக்காரன்? உனக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? நீ தமிழனா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரை பேசிட்டார். இது தெரிஞ்சவொடனே எங்க கட்சியில் இருக்கிற ரெண்டு இஸ்லாமிய தம்பிகளை கூப்பிட்டு நாங்கள் பெரியாரை பேசிட்டார். இவன் இவ்வளவு நாள் இதுக்கு வெளியில இருந்தான், போய் அப்பவே சேர வேண்டியதானே? பெரியாரை பேசின வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கணுமா? பெரியார் எப்ப பேசுவார் சீமான், அப்ப போய் திமுக சேரணும்னு. பெரியார் மேல பக்தி கொண்டவர்கள் தானே. மாண்புமிகு முதல்வரையும் மாண்புமிகு துணை முதல்வரையும் ஒரு பத்து நிமிஷம் எழுதி வச்சு படிக்காம பெரியாரை பத்தி பேச சொல்லு. நான் அன்னையிலிருந்து பெரியாரை பத்தி பேசுறேன். என்னத்தையாவது பேச்சு தெரியும். பெரியாரை பேசி, பெரியாரின் கோட்பாடு கொள்கைகளை பேசி வாக்கு சேகரிக்க பொது தொகு பொது தேர்தல் பொது தளத்துல இந்த தலைவர்களுக்கு துணிவு இருக்கா? அனாதைகளா சேர்ந்து கூட்டணி வச்சிருக்கா? நான் நான் தனிச்சு நிக்கிறேன்னா அனாதையா? நீ அப்படிதான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்த. அனாதை பையில பார்த்து ஏன் அரண்டு போய் தெரியுற? எதுக்கு தெரியுற? பெரியாரை வச்சுக்கிட்டு பேசிட்டே இரு. நீ பெரியாரை பேசிக்கிட்டே இரு. நான் பிரபாகரனை பேசிருக்கேன். பொது தளத்தில் என் தலைவன் பிரபாகரனை பேசி நான் ஓட்டு கேட்கிறேன். நீ பொது தளத்தில் பெரியாரை பேசி ஓட்டு கேளு. யார் பெரியாருன்னு தெரியும். கேட்டிருக்கீங்களா? கேட்கிறீங்களா? நீ சொல்றபடி சோகால்டு டெரரிஸ்ட் அப்படிதானே சொல்ற? எங்க அண்ணன் அப்படிதானே சொல்ற? அவரையே சொல்லி முப்பத்தாறு லட்சம் ஓட்டை வாங்கி தேர்ட் ஃபோர் ஃபோர்ஸா மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா நிக்கிறேன்ல, நீ அப்படி பேசு. எதையாவது பேசிட்டுக்காதீங்க
ஈரோடு கிழக்கு தொகுதி எவ்வளவு வாக்கு?
தம்பி. கிழக்கு சூரியன் உதித்தால்தான் உலகத்திற்கு விடிவு. ஈரோடு கிழக்கில் சூரியன் மறைந்தால்தான் தமிழ் சமூகத்திற்கு விடிவு.